சொந்தங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எங்கடா பகலானா மழை பெய்யுது, நைட் ஆனா பனி பெய்யுது, எல்லாம் சளி, காய்ச்சல், இருமல்னு முடியாம கிடக்குறோம். நீ நானா நல்லா இருக்கியான்னு கேட்டு வெறுப்பேத்திக்கிட்டு இருக்க அப்படின்னீங்களா? அதை பத்தி தாங்க வீடியோவே. எனக்கும் சளி பிடிச்சிக்கிட்டு கிட்டத்தட்ட நாலு நாள் ஆச்சுன்னு சரியா தொலைய முடியுதுங்க. ஒரு விஷயம் வந்துருச்சுன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டோம், அதை சரி செய்ய முடியாம அவஸ்தைப்படுறதை விட வருமுன் காப்பதே நலம் தான் நான் சொல்லுவேன். ஒண்ணும் இல்லைங்க, சுடுதண்ணி வச்சு குடிங்க, அவ்வளோதாங்க வேலை முடிஞ்சுங்க. எந்த பிரச்சனையும் வராதுங்க. சுடுதண்ணி காய வச்சு குடிங்க மழை காலத்துல மட்டும். ஆஹ் வெயில் காலம் கோடை காலம் தொடங்கிட்டாவே அது நீங்க பழையபடி எப்படி வேணாலும் இருந்துங்க. மழை காலம் ஆரம்பிச்சுட்டா சுடுதண்ணி வச்சு குடிங்க, அதுதாங்க ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்டு. அப்புறம் சளி காய்ச்சல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எடுத்தோடனே மெடிக்கலு ஆஸ்பத்திரி மருந்து நேரங்காம கொஞ்சம் இயற்கை முறையில சரிப்படுத்த பாருங்க. என்னன்னா அந்த இஞ்சி டீ, அப்புறம் இந்த நாட்டுக்கோழி சூப்பு, நண்டு ரசம். ஒன்றும் இல்லைங்க, பால் இருக்குல்ல, பாலில் வந்து மஞ்சத்தூளையும் மிளகு தூளையும் போட்டு குடிச்சாலே உடனே சரியாயிருங்க. நிறையா பேர்த்துக்கு யாருமே அதை பயன்படுத்துறது கிடையாது. நாங்கள் வந்து இப்போ வந்து ரூமில் வந்து சமைக்கிற மாதிரி இல்லைங்க, மெஸ்ஸில் தான் சாப்பாடு. அதனால் அடுப்பு எதுவுமே கிடையாது. அங்கே வந்து டீ தான் தருவாங்க வேலை பார்க்குற இடத்துல, பாலுக்கு வாய்ப்பே இல்லை. இல்லைன்னா நான் எப்போதும் சரி பண்ணியிருப்பேங்க. நாங்களும் மாத்திரை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணி தொலைகிறது, சுடுதண்ணிக்கே அவ்வளோ வாய்ப்பு இல்லை. ஏதாவது டீ கடையில் இது மாதிரி தான் வாங்கி குடிச்சுக்கிட்டு இருக்கோம். வீட்டில் இருந்தீங்கன்னா முடியாமல், வீட்டில் இருக்கும்போது முடியாமல் வந்துருச்சுன்னா அம்மா அப்பா பார்த்துக்குவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெளியில் வந்து தங்கிட்டுலாம் வேலை பார்ப்பீங்கல்ல, அப்போ வந்து முடியாமல் வந்துருச்சுன்னா படுத்துற படுத்தே கிடந்துடாதீங்க. ஏன்னா நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். கொஞ்சமாக எழுந்திரிச்சு உட்காருங்க, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நடவடியா இருங்க. ஃப்ரெண்டு நண்பர்லாம் இருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட சொல்லி இது மாதிரி மாத்திரை வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லி இருந்துக்கோங்க. ஒரு சில பேர் படுத்தே கிடப்பாங்க, என்னடா கேட்டாலும் பேசாமே இருப்பாங்க. அது மாதிரிலாம் கிடந்துடாதீங்க, ஏன்னா நம்ம உடம்பு தான் வீணாகும். சரிங்களா? சுடுதண்ணி வச்சு குடிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அவ்வளோதாங்க. ஆ சரிங்க, எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க, உடம்பு பார்த்துக்குங்க, அதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பை பைங்க.